நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
இருபத்தஞ்சு டு முப்பது கிலோமீட்டர் மைலேஜ் எடுக்க மாதிரி ஒரு வண்டி தான் எடுத்துட்டு வந்திருக்கோம். நீங்க ஏதாவது ஒரு சின்ன சின்ன தொழில் பண்றதுக்கு ஒரு சூப்பரான வண்டி, ஒரு லோ பட்ஜெட்ல ஒரு வண்டி தேடுறவங்களுக்கு சூட்டபிளா இருக்கும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் மஹிந்திரா jeeto இருபத்தஞ்சு டு முப்பது கிலோமீட்டர் மைலேஜ் எடுக்க மாதிரி ஒரு வண்டி தான் எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த வண்டி யாருக்கெல்லாம் சூட்டா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேக்கரி ஐட்டம் சேல் பண்றவங்களுக்கு, இல்லை ஒரு முட்டை வியாபாரமா இருக்கட்டும், இல்லை சின்ன சின்ன தொழில் பண்றவங்களுக்கு, காய்கறி பிசினஸ் நான் வந்து பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு அப்டேட்டடாக மைலேஜும் நல்லா கிடைக்கணும், எனக்கு உள்ள இன்டீரியர்லையும் நல்லா இருக்கணும், ஸ்பேஸ் நல்லா இருக்கணும், வண்டி ஓட்டுறதுக்கும் எனக்கு வந்து இந்த மாதிரி வண்டி வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான வண்டி. கூண்டு வண்டியா வந்துடும். ஓப்பன் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடு ஓப்பன் இருக்கு. அதே மாதிரி வண்டியில நாலு டயருமே நல்ல கண்டிஷன்ல இருக்கும். இப்போ இந்த வண்டியோட ஃபுல் டீடைல்ஸ் பார்க்க போறோம். நீங்க ஏதாவது ஒரு சின்ன சின்ன தொழில் பண்றதுக்கு ஒரு சூப்பரான வண்டி. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு மாடல். லொகேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் பாவூர்ச்சத்திரம், அங்கே தான் நீங்க வந்து பார்க்கணும். மஹிந்திரா jeeto டீசல் வண்டி. மைலேஜ் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு டு முப்பது கிலோமீட்டர் எடுக்க முடியும். ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும். பேக்கு பார்த்தீங்கன்னா அஸ்யூஷுவல் ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் இருக்கு. இதுல நான் சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓப்பன் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து ரெண்டு சைடு ஓப்பன் சொல்லியிருக்கேன்ல, இதுவுமே நீங்க வந்து இப்படி ஒய்டா ஓப்பன் பண்ணிட்டு இந்த இடத்துல வந்து கிளாம்ப் வச்சிருக்காங்க. ஸோ இங்க ஜாயின் பண்ணிட்டோம் அப்படின்னா இங்கோடி நீங்க வந்து ஆக்சஸ் பண்ணிக்கலாம். இல்ல முட்டை பிசினஸ் பண்றவங்களுக்கும் சூப்பரா இருக்கும், பேக்கரி பிசினஸ் பண்றவங்களுக்கும் சூப்பரா இருக்கும். ஸோ பின்னாடி வந்து ஓப்பன் இருக்கு. ஸோ காய்கறி பிசினஸ், நீங்க என்ன ஒரு சின்ன தொழில் ஒரு பொருளை இல்ல கிராசரிஸ் எல்லாமே நான் வந்து வச்சிருக்கேன், ஃபேன்சி ஐட்டம்ஸ் எல்லாமே சேல் பண்ண போறேன் அப்படின்னா கூட இதுல எடுத்துட்டு போய் நீங்க வந்து சேல் பண்ண முடியும். ஸோ பட்ஜெட் ரேஞ்சில் தான் வந்து கோட் பண்றாங்க. நம்பர் ஆஃப் ஓனர் வந்து ரெண்டு. ஸோ இதுலையுமே ஒய்டா ஓப்பன் பண்ணி அந்த பக்கம் அப்படியே லாக் பண்ணிடலாம். ஸோ இப்படி லாக் பண்ணி வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இப்படி லாக் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ஸோ காற்று அடிச்சா கூட பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உள்ள நல்லா ஸ்பேஸ் இருக்கும். நீங்க இல்லை பழைய வியாபாரம் பார்க்கணும்னா கூட தாராளமாக பார்க்கலாம். உள்ள உட்காந்து ஒரு ரேடியோ ஷெட்டை மட்டும் வச்சா போதும். உள்ள பாருங்க எப்படி இருக்குன்னு. அதுவும் டிஎன் செவன்டி சிக்ஸ் லோக்கல் நம்பர்ல எஃப்சி இல்லை, சர புக்கெல்லாம் சரண்டர் கண்டிஷன்ல வச்சிருக்காங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் ஆறாம் மாசம் வரைக்கும் எஃப்சி வந்து கரண்ட்ல இருக்கு. சரிங்க, இன்சூரன்ஸ் வந்து லைவ்ல இருக்கு. எஃப்சி இல்லை, எடுத்துக்கிறவங்க போட்டுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஒரு ரீசனபிளான பிரைஸ். கேபின் சைட் பார்த்துருங்க. ஒரு லோ பட்ஜெட்ல ஒரு வண்டி தேடுறவங்களுக்கு சூட்டபிளா இருக்கும். எஃப்சி இன்சூரன்ஸ் நீங்க எடுத்துக்கிறணும், இன்சூரன்ஸ் இருக்கு, எஃப்சி நீங்க எடுத்துக்கிறணும். இந்த வண்டிக்கு ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா மட்டும் சொல்றாங்க. நீங்க மார்க்கெட்ல பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி முப்பதாயிரத்துக்கு குறைஞ்ச வண்டி கிடையாது. இது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு மாடல். முக்கியமா உங்களுக்கு மைலேஜ் நல்லா கிடைக்கிற வண்டி. இந்த மாதிரி சின்ன சின்ன தொழில் பண்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வண்டி. இல்ல உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இல்லைனாலும் கண்டிப்பா யாருக்கா யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க அதனால இந்த வீடியோ ஷேர் பண்ணிருங்க, அவங்களும் பார்த்து கண்டிப்பா வந்து தெரிஞ்சுக்கிடுவாங்க. ஸோ ஸ்கிப் பண்ண வேண்டாம். கண்டிப்பா வண்டி யாருக்காச்சும் ஒருத்தங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மஸ்டா ஷேர் பண்ணிருங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்கள் ஏதாச்சும் இருந்தால் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. மீண்டும் ஒரு அப்டேட் சந்திப்போம். நன்றி.